அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலீட்டாளர்கள் மாநாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தூத்துக்குடி புறப்பட்டுச் சென்றார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தூத்துக்குடியில் இன்று நடைபெறும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நாற்பத்தி ஓரு தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் நாற்பத்தி ஓரு தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. மேலும் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு கோடி தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு ஐம்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சிங்கப்பூரைச் சேர்ந்த ராயல் கோல்டன் ஈகிள் நிறுவனம் தூத்துக்குடியில் ரூபாய் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று கோடி முதலீடு செய்து உற்பத்தி ஆலையை அமைக்க உள்ளது. மேலும் தூத்துக்குடியில் இன்று நடைபெறும் மாநாட்டில் ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி முதலீட்டில் ஐந்து புதிய திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஜெகதீஷ் இணைப்பில் இருக்கிறார். ஜெகதீஷ் வணக்கம், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்து இங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருக்கிறார். இதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலமாக சற்று நேரத்தில் புறப்படும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பத்து மணி அளவில் தூத்துக்குடி விமான நிலையம் வந்து சேர்கிறார். இங்கு வந்த பிறகு இங்கிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வின்பாஸ்ட் நிறுவனத்தின் ஆலையை திறந்து வைத்து அங்கு உற்பத்தி செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாகனத்தின் முதல் விற்பனையையும் வந்து தொடங்கி வைக்க இருக்கிறார். தமிழ்நாடு அரசு தொடர்ந்து தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் தொழில் நிறுவனங்களை கொண்டு வருவதற்காக பல்வேறு திட்டங்களை வந்து செயல்படுத்தி வராங்க. அதன் ஒரு பகுதியாக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு வெளிநா வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய நிறுவனங்களை தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க அழைப்பு விடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் சென்னையிலும் வந்து உலக முதலீட்டாளர் மாநாடுகள் நடத்தப்பட்டு அதன் மூலமாக பல நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க ஒப்பந்தங்களும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகியிருக்கின்றன. அப்படி சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாட்டில் உலகின் முன்னணி மின் வாகன தயாரிப்பு நிறுவனமான வியட்நாமை நாட்டைச் சேர்ந்த வின்பாஸ்ட் நிறுவனம் தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடியில் மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்க ஒப்பந்தமானது செய்யப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து அந்த தொழிற்சாலைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டியிருந்தார். அதன் முதல் கட்டமாக ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி செலவில் நூத்தி பதினாலு ஏக்கரில் தொழிற்சாலையானது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தொழிற்சாலையானது அமைக்கப்பட்டு பணிகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில்தான் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த நிறுவனத்தை வந்து திறந்து வைத்திருக்கிறார். தற்போது வின்பாஸ்ட் நிறுவனத்தின் வி எஃப் சிக்ஸ் மற்றும் வி எஃப் செவன் ஆகிய வகை கார்கள் விற்பனைக்கு தயார் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று காலை அந்த நிறுவனத்தை திறந்து வைத்து அதன் முதல் கார் விற்பனையை வந்து துவங்கி வைக்க இருக்கிறார் என்று குறிப்பிடத்தகுந்த ஒன்றாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அடுத்த கட்டமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதலீட்டாளர் மாநாட்டிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த தூத்துக்குடியில் நடைபெற இருக்கக்கூடிய உலக முதலீட்டாளர்கள் மாநாடு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே கருதப்படுகிறது. ஏனென்றால் இதுக்கு முந்தைய காலங்களில் எப்பொழுதுமே வந்து சென்னை சென்னையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய விதமாகவே வந்து சென்னையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தொழில் முதலீட்டாளர் மாநாடுகள் நடத்தப்படும். தற்போது தூத்துக்குடியில் நடத்தப்படும் இந்த தொழில் முதலீட்டாளர் மாநாட்டின் மூலமாக தென் மாவட்டங்களில் வந்து தொழில் தொழில் வளர்ச்சி ஊக்குவிக்கும் விதமாக இது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த தூத்துக்குடியில் நடைபெறக்கூடிய இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் முக்கிய அம்சமாக கருதப்படுவது இந்த மாநாட்டில் நாற்பத்தி ஒரு தொழில் நிறுவனங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்றன. இதன் மூலமாக முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி செலவில் தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட இருப்பதாகவும் அதன் மூலமாக ஐம்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்க இருப்பதாகவும் வந்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக வந்து சிங்கப்பூர் நாட்டைச் சேர்ந்த ராயல் கோல்டன் ஈகல் நிறுவனம் தூத்துக்குடியில் ரூபாய் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி செலவில் வந்து தங்களுடைய ஆலையை வந்து உற்பத்தி ஆலையை அமைக்க இருக்காங்க. அதே போல இன்று நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டின் மூலமாக ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடி முதலீடுகளின் மூலமாக ஐந்து புதிய திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து துவங்கி வைத்திருக்கிறார். இந்த ஐந்து புதிய தொழில் முதலீட்டு நிறுவனங்களின் காரணமாக மூவாயிரத்தி அறுநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய நிறுவனங்கள் வருவதன் காரணமாக தமிழ்நாட்டின் இரண்டாம் கட்ட நகரங்களிலும் தொழில் வளர்ச்சி மேம்படும் என்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வந்து ஏற்கனவே வந்து இரண்டாம் கட்ட நகரங்களில் மினி ஐடி பார்க் அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல்வேறு இரண்டாம் கட்ட நகரங்களான திருவண்ணாமலை, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் இந்த மினி ஐடி பூங்காக்கள் அமைப்பதற்கு திட்டங்கள் வகுக்கப்பட்டு ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மினி ஐடி பூங்காக்களை வந்து திறந்து வைத்திருக்கிறார். அடுத்த கட்டமாக தற்போது நடைபெற்று நடைபெறக்கூடிய உலக முதலீட்டாளர் மாநாடு போன்று ஒசூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தகுந்த ஒன்றாக உள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.